கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். நீண்ட நாட்களுக்கு பிறகு ரெண்டு பேரன்களோடு கூட உங்களை சந்தித்ததில் ரொம்ப பெருமைப்படுறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். ரொம்ப சந்தோஷம். இந்த புதிய வருடத்தில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து எங்களுக்காக இந்த ஊழியத்துக்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறீங்க. உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆண்டவருடைய மகா இரக்கம், ஆண்டவருடைய நாம மகிமைக்காக இதுவரைக்கும் தொடர்ந்து வந்திருக்கீங்க. JasJemi சேனலும் இயேசு முன்சுலா சபையும் இணைந்து இந்த காரியத்தில் தொடர்ந்து நீங்கள் பங்கெடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். இருதயத்தின் ஆழத்துலேருந்து நன்றி சொல்லுகிறேன். தம்பி இப்போ ஒரு வசனம் சொல்லுவான்.
உன்னமன்னவரி மத வெதிக்கிறார் சர்வ தங்க நாக்கத்து கோட்டை தேவன் நமக்கு அவர் முன்னால் வேணும் கண்ணுக்கு பழக்கு குழந்தைக்கு தப்பிப்பார். அவர் தமிழ்காய ஒன்றே முழுவார். அவர் செத்துக்கையை அடைக்கிற புக்குவார். அவர் சத்தியை உனக்கு வச்சு வேதுமாகும். இதே உதாக்க வைக்கிறது வைக்கிறே வைக்க அமுக்கு மறு குழந்தைக்கும் மரியாதை பழகி தற்காத்துக்கு வைப்போம் வைப்பாய்.
ஏதோ அவனுக்கு தெரிஞ்ச வசனத்தை சொல்லிட்டான், மனப்பாடமாக ரொம்ப மனமனன்னு சொல்லிட்டான். ரொம்ப சந்தோஷம். உங்களை சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம். நாங்கள் இன்றைக்கி இன்றைக்கி உங்களை ச இந்த புது வருஷத்தில் சந்திப்பதற்கு ஒரு நோக்கம் இருக்குது. ஆண்டவர் அந்த நோக்கத்தை நிறைவேற்றி தருவார். தொடர்ந்து இந்த JasJemi சேனலும் இயேசு முன்சுலா சபையும் தொடர்ந்து ஆண்டவர் நாம மகிமைக்காக பயன்படுத்தி கொண்டே இருக்கும். அடுத்தடுத்து குடும்பங்கள் பெருசாக ரெண்டு பிள்ளைகளுக்கும் குடும்பங்கள் இருக்கனால நாங்கள் தனிப்பட்ட முறையில், நானும் பாஸ்டம்மாவும் தனிப்பட்ட முறையில் ஒரு சேனலும், ஜாஸ்மிஸ்டர் கணவர் பிள்ளைகளும் தனியாக ஒரு சேனலும், ஜெமி மாஸ்டரும் கணவரும் ப பிள்ளையும் ஒரு சேனலும் சேர்ந்து தனியாக ஒரு சேனல் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு திட்டமிட்டிருக்கோம். காரணம் என்னென்னா வேற ஒன்றும் கிடையாது. அவரவர் தாளந்தை, ஆழ்ந்த திறமையை, தனித்தன்மையை, ஆண்டவர் கொடுக்குற ஒரு ஞானத்தை பயன்படுத்தி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வெளிப்பாடை வைத்து நம்ம அதை ரீச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அது முடிவு பண்ணோம். ஏன்னா அந்த ஆறு பேரும் ஊழியத்தில் இருக்கோம். ஆறு பேருமே ரொம்ப தனித்தன்மையாக ஸ்பெஷலாக விசேஷ த தன்மையோடு தான் ஊழியத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ இந்த இடத்துல அவங்க சில பேர் முன்னால் நிற்கிறவங்க, சில பேர் பேக் சைடில் இருக்காங்க. ஸோ அவங்க பேக் சைடில் இருக்கவங்களும் முன்னால் வந்து வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதான் இதனுடைய நோக்கம். அதனால் மூணு சேனலை வெளியே கொண்டு வரோம். நான் தனிப்பட்ட முறையில் நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னு சொன்னால், நான் எதுக்காக இந்த சேனலை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னால், எனக்கு நிறைய வேலை இருக்குது, ஊழியம் இருக்குது. JasJemi சேனலில் உள்ள ஒவ்வொரு மெயிலுக்கோ வாட்ஸ்அப்புக்கோ ஃபோனுக்கோ மற்ற இதுக்கு நாங்கள் பதில் சொல்வதற்கும் மற்ற எல்லாத்துக்கும் எங்கள் ஊழியம் இருக்குது. இதோடு சேர்ந்து நான் ஏன் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னால், பாஸ்டம்மாவும் நானும் தன்னுடைய ரட்சிப்பின் அனுபவம் ரொம்ப எப்படி இருக்குங்கிறத வெளிக்கொண்டாடணும். நாங்கள் எங்கள் திருமண வாழ்க்கைகளில் நாங்கள் எப்படி ஒ- ஒற்றுமையாய் நாங்கள் இந்த இந்த முப்பது வருஷத்துக்கு மேலே நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறதுக்கும், ஏன் இந்த நாள் வரைக்கும் நாங்கள் உயிரோடு இருக்கோம் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய சாட்சியாக இருக்குது. ஸோ இதெல்லாத்தையும் அனுபவ பாடங்களை வெளிக்கெடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நாங்கள் இந்த சேனல் ஆரம்பிக்கிறோம். எங்கள் PASTOR.SUNDAR SINGHங்கிற சேனலில் வந்து அனுபவ வாழ்க்கையை வந்து வெளிப்படுத்தும் பிரதிபலன் சேனலாக தான் இருக்கும். எங்களுடைய சொந்த வாழ்க்கையில் நடக்கிற சம்பவத்தை தான் நாங்கள் வந்து அந்த இடத்துல சொல்லுவோம். எனக்கு வந்து PASTOR.SUNDAR SINGH அப்படின்னு யூடியூப் சேனல் இருக்கும். அதுக்கு நாங்கள் இந்த அதுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் முடிவில் நாங்கள் சொல்கிறோம். சரியா? இப்போ ஜாஸ்மின் சிஸ்டர் பேசுவாங்க.
இப்ப இந்த இதை வந்து நாங்க புது வருஷத்துல ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில செய்யற ஒரு அப்டேட்டா தான் நாங்க பாக்குறோம். ஏன்னா எப்பயுமே ஆண்டவர் வந்து வளர்ச்சியை விரும்புகிற ஆண்டவர், நம்மளுடைய ஆண்டவர். அதனால இந்த வந்து மூணு பிளஸ் ஒன்னு நாலு சேனல் நமக்கு ஆண்டவர் வந்து தந்துக்கிறார்.
ம்
நாலு ஒரு ஆறு மாதிரி நம்ம ஏதேன் தோட்டத்துல வந்து நாலு ஆறு வந்து ஓடுச்சுல, அந்த மாதிரி நாலு ஆறுகள் மாதிரி இது.
ம்
ஒவ்வொரு ஆறுலையும் ஒரு சில ஆசீர்வாதங்கள் நமக்கு நிச்சயமா ஆண்டவர் தருவார். ஆஹ் இப்ப வந்து நம்ம அந்த அதாவது லோகோலயே நம்ம லோகோ கிளிக் பண்ணீங்க, JasJemi போட்டோ, நான் எங்களோட போட்டோ இருக்கும் பாத்தீங்களா, அந்த இதை கிளிக் பண்ணீங்கனாலே கீழே வந்து அந்த மூணு சேனலுடைய நேம்ஸ் வந்துரும். பக்கத்துல சப்ஸ்கிரைப் அப்படின்ற பட்டனும் வந்துரும். நீங்க அந்த மூணையுமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க மூணு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எப்படி நீங்க JasJemiக்கு ஒரு ஒத்துழைப்பு தந்தீங்களோ அதே மாதிரியே மூணு சேனலுக்கும் நீங்க ஒத்துழைப்பு தரும்போது அது இன்னும் பல ஜனங்களுக்கு வந்து போய் சேர உதவியா இருக்கும்.
ம்
JasJemi போகாத இடங்களுக்கும் கூட போகலாம், நிறைய விஷயம் இருக்கு.
ம் ம்
அதனால ஆண்டவர் வந்து இந்த நாலு சேனலையும் ஒரு நாலு ஆறு மாதிரி ஏதேன் தோட்ட ஆறு மாதிரி ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். இதுக்கு நீங்க வந்து ஒரு இனிஷியல் சப்போர்ட் எங்களுக்கு பண்ணணும். இப்ப வந்து எங்களுக்கு வந்து நீங்க தான் சப்போர்ட் ஆரம்ப ஸ்டேஜ்ல.
ம் வேற
நீங்க வந்து ஒரு அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் அந்த சேனலை வந்து ஒரு தூக்கி விட்டீங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து அநேகருக்கு போய் சேர்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும்.
இன்னொருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி
ஆஹ் என்னுடைய சேனல், எங்க ஃபேமிலி சேனல் பேர் வந்து ஜாஸ்மின் டைட்டஸ்ன்னு இருக்கும். அதை நீங்க பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நீங்க கேட்கலாம், ஏன் வந்து நீங்க மூணும் இப்படி தனியா பிரிஞ்சிருக்கீங்க? பிரியறதுன்னு இல்லை, இப்போ தனித்தனி சேனல், இந்த JasJemi சேனல்லே நம்ம இது பண்ணலாம் அப்படின்னா, இது வந்து எப்படின்னா JasJemi சேனல் வந்து ஆரம்பிக்கும் போது வந்து எங்க ரெண்டு பேத்துக்குமே திருமணம் ஆகல. அப்ப முன்னாடி நாங்க அதை ஆரம்பிச்சது. இப்போ வரும்போது வந்து இவங்க மூணு பேருமே ஓரளவு ஸ்க்ரீன்ல யாரையுமே நீங்க பாத்துருக்க மாட்டீங்க. ரொம்ப எங்க அம்மாவை கூட பாத்துரு அடிக்கடி
எங்க மூணு பேர்த்தையும் தான் பார்த்துருப்பீங்க.
ம்
பாத்துருப்பீங்க. அவங்க ஸ்க்ரீன்ல அவங்க வந்து கொஞ்சம் ஒரு சில நேரம் ரொம்ப சில போல கொஞ்சம் ஷையாவும் இருப்பாங்க. அதனால அவங்கள வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல வச்சு அவங்களுக்கு ஒரு டைம் கொடுத்து அவங்கள வந்து இந்த இதுல வச்சு அவங்கள நம்ம இது பண்ணணும் அப்படிங்கறதுனாலதான் வந்து சரி அவங்கவுங்க குடும்பத்தோட இருக்கும்போது வந்து அவங்களுக்கு அந்த ஒரு கம்ஃபர்ட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இதுலதான் வந்து இது பண்ணோம்.
கம்ஃபர்ட் கிடைக்கும்.
அதனாலதான் வந்து இந்த மூணு சேனலையும் வந்து நாங்க தனித்தனியா பிரிச்சிருக்கோம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு அனாயிட்டிங் இருக்கும். முன்னாடி அப்பா சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு திறமைகள், ஒவ்வொரு ஒரு அழைப்புகள், தாளந்துகள் இது எல்லாமே இருக்கும். ஸோ அதை வந்து குடும்பமா, ஏன்னா பெருகிருச்சு, ஸோ குடும்பமா ஒரே சேனல்லே எல்லாத்தையும் வளவலன்னு போடுறதுக்கு பதிலா கொஞ்சம் ஸ்ப்ளிட் ஆகி போடலாம். இப்போ ஒரு சந்தேகம் இருக்கலாம் உங்களுக்கு, அப்போ வந்து JasJemi சேனல்ல இனிமேல் வீடியோ வராதானா?
ம்
கண்டிப்பா கிடையாது. JasJemi சேனல்ல எப்பயுமே எப்பயும் போல வழக்கம் போல JasJemi சேனல் வந்து இயங்கும். இயேசு முன் செல்கிறார் சபை. இது வந்து அவங்க பேக் சைட்ல இருக்கவங்களும் நாங்க ஃப்ரண்ட் சைட்ல இன்னும் கொஞ்சம் கொண்டு வந்து அவங்களுடைய ஒரு சின்ன ஒரு முயற்சி தான்.
கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காக தான்.
மித்தபடி வந்து வேற யாரும் ஒரு சில நேரம் எல்லாரும் தவறான கருத்தை வந்து யாரும் நினைச்சுக்க வேண்டாம், இவங்க இது பண்ணிட்டாங்களேன்னு. அதுல அதுல எந்த ஒரு இதுவுமே இல்லை. JasJemi சேனல்ல வழக்கம் போல திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை அதுல நடக்கிற prayer ரெக்வஸ்ட்டு, வாட்ஸ்அப்பில் நீங்க மெசேஜ் பண்றதா இருக்கலாம், எல்லாமே அதை எப்பயும் போல நடக்கும். இது கூடுதல் கூட இது ஒரு எப்படி சொல்ல, அக்கா சொன்ன மாதிரி இது வந்து ஒரு அப்கிரேட். இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு ஒரு பெருக்கத்தை நோக்கி நாங்களும் ஓடிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு நீங்க வந்து இது பண்ணுங்க. என்னுடைய சேனல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெமிமா விக்டர். இப்போ அப்பாவோடது வந்து PASTOR.SUNDAR SINGH இருக்கும், எங்க அக்காவோடது ஜாஸ்மின் டைட்டஸ்ன்னு இருக்கும், என்னோடது வந்து ஜெமிமா விக்டர். ஸோ இப்படிதான் எங்களுடைய சேனல் நேம் இருக்கும். நீங்க வந்து தெரியல உங்களுக்கு ஏதாச்சும் எங்களுடைய லிங்க் வேணும், நாங்க அன்னைக்கு வந்து நாங்க ஓரளவு முடிஞ்ச அளவுக்கு நாங்க எல்லாத்தையும் நாங்க சொல்லிடுவோம், ஷேர் பண்ணி விடுவோம். உங்களுக்கு யாரும் பர்டிகுலராக எனக்கு இந்த சேனல் லிங்க் எனக்கு தெரியல, சப்ஸ்கிரைப் பண்ண தெரியல, உங்களுக்கு லிங்க் பர்டிகுலராக வேணும் அப்படின்னா நீங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. நிச்சயமா நாங்க வந்து எங்க மூணு சேனலோடைய லிங்க் வந்து நாங்க உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுறோம்.
கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம், JasJemi சேனலும் இயேசு முன்சா சபையும் இணைந்து எப்பொழுதுமே இருக்கும். அதில் ருட்டீனாக இருந்துகிட்டே இருக்கும். அதை நாங்கள் இணைந்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இருந்தே அந்த ஊழியத்தை நாங்கள் பண்ணிகிட்ருப்போம். இது வந்து தனிப்பட்ட முறையில் அவரவர் திறமைக்கேற்ப அவரவர் குடும்பத்தில் என்னென்ன அடுத்து என்ன செய்கிறாங்க, இப்போ என்னை பொறுத்த எங்களை பொறுத்த வரைக்கும் அனுபவத்தை காமிக்கணும், அவங்களுக்கு அவங்க வெளிப்பாடுகளை அவங்க வெளிப்பாடு கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய நோக்கம்.
குடும்பத்தை
அதனால உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ற அந்த ஆப்ஷனும் இப்ப நமக்கு யூடியூப் வந்து ஈஸியா கொடுத்துருக்கு.
ம் ம் ஆமாம்
முன்னாடி கூட இப்படி பண்ண முடியாது. இப்ப அந்த கொலாபரேட்டர்ஸ் அப்படின்ற ஆப்ஷன் வந்திருக்கு. அதனால நீங்க அந்த JasJemi எங்க போட்டோ நீங்க கிளிக் பண்ணீங்கனாலே கீழே மூணு சேனலுமே வந்துரும். மூணையுமே நீங்க ஈஸியா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அதனால அதுல உங்களுக்கு எந்த வித கஷ்டமே வராது.
ஆமாம் ஆமாம்
ஈஸியாவே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். நீங்க வந்து தொடர்ச்சியா பாருங்க. நிச்சயமா ஆண்டவர் ஒவ்வொருத்தவங்களுடைய அனாயிண்டிங் மூலமா ஒவ்வொரு சத்தியத்தை உங்களுக்கு ஆண்டவர் கண்டிப்பா
கண்டிப்பா
தெரிஞ்சுக்கலாம்.
வெளிப்படுத்துவார்.
ம்
ஃபுல்லா ஆண்டவரை பத்தி தான் நாங்க சொல்ல போறோம். அது கொஞ்சம் வித்தியாசமா ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்களுடைய வெளிப்பாடை பத்தி, வெளிப்பாடு இருக்கிறத பத்தி ஒவ்வொரு ஒரு போர்ஷன் இல்லைன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஒரு இதுல வந்து ஆண்டவரை பத்தி நமக்கு வந்து தெரியப்படுத்துவாங்க.
ம் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் JasJemi சேனலை எப்படி நீங்கள் ஜெபித்து மற்ற காரியத்தில் நீங்கள் பங்கெடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த மூன்று சேனல்லையும் நீங்கள் ஜெபத்திலையும் மற்ற காரியத்திலையும் பங்கெடுத்து ஆண்டவர் நாம மகிமைக்காக ஆண்டவர் பெரிய காரியம் செய்யும்படியாக இந்த வருஷத்தில் உங்களை கொண்டு ஆண்டவர் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும் ஆண்டவர் சொல்லியிருக்காரு.
ஆமென்.
இந்த சேனலை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணி ஆண்டவருடைய அதிசயத்தையும் ஆண்டவருடைய மகிமையும் நீங்கள் கண்டு கொள்ளலாம்.
Brothers and Sisters, இனிமே நீங்க வந்து JasJemi அப்படின்னாலே உங்க மைண்டுக்கு வந்து நாலு சேனல்ஸுமே வந்து உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும்.
ம் ம்
அதுக்காக தான் இந்த ஒரு சின்ன ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி நாங்க நினைச்சோம். கர்த்தர் நிச்சயமா இந்த முயற்சியை கனப்படுத்துவார் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம்.
ம்
அது அநேக இடங்களுக்கு அது போய் சேரும். அநேக மக்கள் வந்து அது மூலமா பயனடைவாங்க அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம்.
ம்
நீங்களும் வந்து அதுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.